எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. தேவைக்கு எடுக்க இயலாதுன்னு கழிச்சு விட்ட சாரி. நீங்களும் இப்படி பழைய சாரிகள் இருந்தால் செய்து பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு பழைய சாரியை வச்சு ஒரு கால் மிதி Door Mat என்ன மாதிரி செய்கிறன்றதை தான் பார்க்க போகிறோம். டேமேஜ் ஆன ஏதாவது உங்களுக்கு பாவிக்க இயலாத ஒரு சாரி எதுவும் இருந்தால் நாங்கள் அதை பிரயோசனப்படுத்தலாம். அதுக்குரிய இதுதான். இதுக்கு வந்து ஒரே ஒரு சட்டை பின் ஒன்று தேவை. மற்றது கத்திரிக்கோல், தையல் மிஷினோ நூலோ ஒன்றுமே தேவையில்லை. சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடியது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பெட்டி கிடந்து எலி வெட்டிட்டுது, அதால தான் நான் இதில் இந்த Door Mat செய்கிறதுக்கு வலிக்கிட்டு இருக்கிறேன். இப்படி ரெண்டாக மடிச்சிட்டு இதை பாதியாக வெட்ட போகிறோம். இப்போ பாதியாக வெட்டினதை இப்படியே நீட்டுக்கு கிழிக்கலாம். அந்த பாதியை இப்போ மடிக்க போகிறோம். இப்படி நீளப்பாட்டுக்கு மடிக்கிறோம். ஒருக்கா மடித்து ரெண்டாம் தரம் மடிச்சிட்டேன். இப்போ 4 பீஸ் வந்துட்டுது எங்களுக்கு. இதே இன்னொருக்கா மடிப்போம். இப்போ இதில் 8 பீஸ் வந்திருக்கு. முதல் இந்த பக்கம் வெட்டினா இதில் 4 பீஸ் வரும். இந்த பக்கமும் ஒரு மடிப்பு இருக்குது, அதையும் வெட்டணும். இதுலேயும் இன்னொரு மடிப்பு இருக்குது. இப்போ இந்த ஊசியை கலட்டிட்டு விரிப்பேன். வெட்டுகள் எல்லாம் அப்படியே விழுந்தபடி கிடக்கு. இதை இப்போ இப்படியே நீளப்பாட்டுக்கு கிழிக்க வேணும். அதே மாதிரி எல்லா பீஸையும் கிழிப்போம். டேமேஜ் ஆயின இடத்தை நாங்கள் அப்படியே ஒருக்கா வெட்டு போட்டு அடுத்ததையும் அப்படியே வெட்டு விட்டோம்டா கிழிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ஒரு பீஸ் எடுத்திருக்கிறேன். இந்த பீஸை நாலாக மடிக்க போகிறேன். நாலாக மடித்து இதில் இந்த ஊசியை குத்தி விடுவோம்.
மற்ற பக்கம் அதையும் நாலா மடித்து இப்போ இந்த பக்கம் நாலா மடிக்கிறேன். ரெண்டாம் மடித்து நாலா மடிச்சாச்சு. இப்போ இதை இந்த கை விரல் இதுக்க வைக்க போகிறோம். இப்படி வச்சு சின்னி விரல் வழியால் இருக்கு. இப்படியே மூன்று தரம், ஒரு தரம் சுற்றிட்டு இதை இப்படியே கலட்டுவோம். கலட்ட நடுவில் ஒரு இடைவெளி தெரியும். இப்போ இது இந்த நுனியை எடுத்து ஊசி குத்தின இந்த நுனி இருக்குதானே, இதை எடுத்து இப்படியே இதில் இருக்கு இந்த துணி இப்படி கொணந்து மேல் பக்கத்தால் கீழே எடுக்கணும். மேல் பக்கத்தால் கொடுத்து கீழே எடுக்க இந்த துணியும் இந்த துணியும் இங்கால இருக்கும், இது நடுவுக்குள்ளால வரும். இப்படியே இது ஒரு கட்டு போடுறோம். திரும்பவும் ஊசி நுனி தான் நெடுக பாவிக்க போகிறோம். இதை எடுத்து இந்த மேலால கீழே கொடுக்கணும். இப்படியே தொடர்ந்து கொத்து கட்டு போடுவோம் முழுக்களுக்கும். இப்படியே வட்டம் முழுக்களுக்கும் இப்படியே கட்டு போடுவோம். முழுக்களுக்கும் சுற்றி கட்டு போட்டாச்சு. பாருங்க, ஒரு வட்டம் கட்டு போட்டு எடுத்துட்டோம். இனிமேல் அடுத்த வட்டம் தொடங்க போகிறோம். முதல் இந்த நடுவுக்குள்ள கோத்து தான் இந்த முடிச்சுகள் போட்ட நாங்கள். அடுத்த வட்டத்துக்கு இந்த முடிச்சு போட்ட இந்த இதுகள் இருக்கு, இதில் ஒரு இடைவெளி வரும். நாங்கள் ஊசியை போட்டு பார்த்தோம்னா அந்த இடைவெளிக்கு ஓட்டி இப்படியே எடுக்க போகிறோம். இதில் வந்து ஒன்றுக்குள்ள ரெண்டு தரம் போட போகிறோம். அது வட்டம் பிரிஞ்சு கொடுக்கணும். அதால் ரெண்டு தரம் போட்டால் தான் அது வட்டம் கொஞ்சம் சுருளாமல் வளையாமல் வரும். அப்படியே பிரிஞ்சு கொடுக்கக்கூடியதா. இதே மாதிரி அடுத்ததுக்கு ரெண்டு தரம் போட போகிறேன். இப்படியே எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு தரம் போட்டு கட்டு போடுவோம்.
இதுக்கு நாங்கள் இப்போ மற்றது ஜாயின் பண்ணணும். அதுக்கு இன்னொரு துண்டு எடுத்துட்டேன். அதை இப்படியே ரெண்டாக மடித்து ஒரு 2 அங்குலம் அளவில் திருப்பி இப்படி மடிச்சிட்டு இதில் ஒரு வட்டம் மாதிரி ஒரு வெட்டு போட்டு விடுறேன். பாருங்க, இப்படி வரும். அதே மாதிரி இந்த ஊசியையும் கலட்டிட்டு இதையும் இப்படி ரெண்டாக மடிச்சிட்டு இதையும் இந்த 2 அங்குலம் அளவில் மடித்து இதில் ஒரு வெட்டு போட்டு விட்டால் வட்டம் மாதிரி வரும். ரெண்டு ஓட்டையும் தெரியுது இப்போ உங்களுக்கு. இது ரெண்டே இப்படியே வச்சு இது இந்த துண்டின் நுனி இருக்கு. அந்த நுனிக்கு நாங்கள் இப்போ ஊசியை குத்தி விடுவோம். நுனி இது எடுத்து இதுக்கு மேலால கொணந்து இந்த ஓட்டைக்குள்ளால இப்படியே ஊசியை கோத்து இஞ்சாலே எடுக்க போகிறோம். இல்லாமல் கட்டு போட்டுட்டோம். ரெண்டு ரெண்டு போட்டால் தான் இந்த வட்டம் விரிஞ்சு எங்களுக்கு வடிவாக நிற்கும். ரெண்டு தரம் போட போகிறோம். பாருங்க, ரெண்டாவது வட்டமும் வந்துட்டது. இனி மூன்றாவது வட்டம் தொடங்க போகிறோம். அதுவும் ஒவ்வொரு இதுக்குள்ள ரெண்டு ரெண்டு போடணும். இந்த வட்டம் பெருத்து கொண்டு போயேக்க ரெண்டு ரெண்டு போட்டோம்ண்டாத்தான் அந்த வட்டம் வடிவா விரிஞ்சு தரும் எங்களுக்கு. இல்லாட்டி ஒடுங்கி சுருங்கிப்போம். இப்படியே தொடர்ந்து வட்டம் வட்டம் போட்டுக்கொண்டு போகிறது தான். இனிமேல் ஒன்றும் வித்தியாசமாக ஒன்றும் இல்லை. இப்படியே நீட்டுக்கு இந்த ஜாயின்டேம் அப்படியே கட்டு போட்டு இப்படியே தொடர்ந்து பின்னி கொண்டு போகிறது தான்.
ரெண்டு இதுதான் போட்ட நாங்கள் இந்த இதுகளுக்குள்ள ஒவ்வொன்றுக்குள்ள. இனிமேல் இது கொஞ்சம் நெளிகிற மாதிரி இருக்குது. இனிமேல் ஒன்றுக்கே ஒன்று தான் போட போகிறோம். கூட விரிஞ்சு நெளிகிற மாதிரி கிடக்கு. அதால் ஒன்று ஒன்று போடுவோம் ஒரு சுத்துக்கு.
இந்த அடுத்த சுத்துக்கும் பார்ப்போம். வேணுமெண்டா இன்னொன்று ஒன்று ஒன்று போட்டுட்டு பேருந்து ரெண்டு ரெண்டு போடுவோம்.
மற்ற பாதி துணியும் 8 பீஸும் அதே மாதிரி கிழிச்செடுத்தாச்சு. கால் மீதி பாதி துணியில செய்தாச்சு. இப்போ இனி அடுத்த பாதியின் துண்டையும் இதோட சேர்த்து ஜாயின் பண்ணிட்டு தொடர்ந்து பின்னுவோம்.
கடைசி துண்டு இது இப்போ ஊசியை கலட்டிட்டு இதுக்குள்ளே கோர்த்து எடுத்து கட்டு போட்டு முடிக்க போகிறேன். எங்களோட கால் மீதி பின்னி முடிஞ்சுது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கோ. மஞ்சள் கலரும் பச்சையும் சேர்ந்த ஒரு பழைய சாரி, தேவைக்கு எடுக்க இயலாதுன்னு கழிச்சு விட்ட சாரி. நீங்களும் இப்படி பழைய சாரிகள் இருந்தால் செய்து பார்க்கலாம். கொட்டன் சாரின்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளும் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.